எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் Sengo Academy YouTube சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது பொதுத்தமிழ் 9th Tamil test number 4க்கான காணொளி. முதல் கேள்வி, கடலில் மீன்கள் அதிகமாக உள்ள பகுதியை மீனவர்களுக்கு தெரியப்படுத்தும் செயலி எது? கடலில் மீன்கள் அதிகம் உள்ள பகுதியை மீனவர்களுக்கு தெரியப்படுத்தும் செயலி நேவிக். நேவிக். அடுத்து, இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் தற்போதைய தலைவர் வி நாராயணன். வி நாராயணன் அதான் சரி. இதில் உள்ளவங்க யாரும் கிடையாது. இதில் வந்து ஆப்ஷன் தேவையில்லை, உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் போதும். வி நாராயணன். அடுத்து மூன்றாவது கேள்வி, ஆரியப்பட்டா என்ற இந்திய முதல் செயற்கைக்கோளை ஏவுவதற்கு காரணமானவர் விக்ரம் சாராபாய். விக்ரம் சாராபாய். திருவனந்தபுரத்தில் செயல்பட்டு வரும் ஆய்வு மையம் விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம். இந்தியாவின் 11வது குடியரசுத் தலைவர் APJ Abdul Kalam. Mangalyaan திட்ட இயக்குனர் அருணன் சுப்பையா. அருணன் சுப்பையா. இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் விக்ரம் சாராபாய். விக்ரம் சாராபாய். இந்திய ஏவுகணை நாயகன் என்று போற்றப்படுபவர் APJ Abdul Kalam. APJ Abdul Kalam. Sir C V Raman நினைவு அறிவியல் விருதை பெற்றவர் மயில்சாமி அண்ணாதுரை. மயில்சாமி அண்ணாதுரை. இஸ்ரோவின் 9வது தலைவராக பதவியேற்றவர் கே சிவன். 2015 தமிழக அரசின் அப்துல் கலாம் விருதை பெற்ற முதல் அறிவியல் அறிஞர் வளர்மதி. வளர்மதி. அடையாற்றில் புற்றுநோய் மருத்துவமனை நிறுவப்பட்ட ஆண்டு நிறுவியவர் யார்? 1952 முத்துலட்சுமி.
முடியாது பெண்ணாலே என்ற மாயையினை முடக்க எழுந்தவர். முடியாது பெண்ணாலே என்ற மாயையினை முடக்க எழுந்தவர் ஈவேரா, தந்தை பெரியார். பெண்ணடிமை தீரும் வரை மண்ணடிமை தீருமோ என இடிமுழக்கம் செய்தவர் யார்? பாரதிதாசன். பாரதிதாசன். ஹண்டர் குழு அமைக்கப்பட்ட ஆண்டு 1882. 80,000 குழந்தைகள் கல்வி பெற உதவியாய் இருந்தவர் கைலாஸ் சத்யார்த்தி. கைலாஸ் சத்யார்த்தி. பட்டினத்தார் பாராட்டிய மூவர் என்ற நூலை இயற்றியவர். பட்டினத்தார் பாராட்டிய மூவர் என்ற நூலை இயற்றியவர் நீலாம்பிகை அம்மையார். நீலாம்பிகை அம்மையார். ஈவேரா நாகம்மை இலவச கல்வி உதவி திட்டம் பட்ட மேற்படிப்பிற்கு உரியது. கோத்தாரி கல்விக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு 1964. அடுத்து பாருங்க, இந்த கேள்வி அடிக்கடி கேட்பாங்க, ரிப்பீட்டடாக கேட்பாங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு தேர்வுலையும் கேட்டுகிட்டே வராங்க. சிறுபஞ்ச மூலம் அற இலக்கியம், குடும்ப விளக்கு தற்கால இலக்கியம், சீவக சிந்தாமணி காப்பி இலக்கியம், குறுந்தொகை சங்க இலக்கியம். Option A. உணவினை ஆக்கல் மக்கட்கு டேஸ் அன்றோ? உயிராக்கல் அன்றோ. கல்வியை உடைய பெண்கள் டேஸ் ஆவார். திருந்திய கழனி. திருந்திய கழனி. மலர்க்கை என்பதன் இலக்கண குறிப்பு யாது? உவமைத்தொகை. உவமைத்தொகை. உணவினை ஆக்கல் மக்கட்கு உயிராக்கல் அன்றோ இவ்வடியில் உள்ள நயம் அடிமோனை. உணவு உயிர், ஆக்கல் ஆக்கல். அடுத்து பொறுத்துக. தணல், தணல்னா நெருப்பு, தாலி சமைக்கும் கலன், இயற்றுக செய்க, நவிலல் சொல்லல். Option A. அடுத்து உம்மை தொகை அமைந்துள்ள சொல்லை தேர்ந்தெடு. வில்வாள். வில்வாள் அதாவது வில்லும் வாளும். இம்விகுதி மறைந்து வந்துச்சுன்னா அது உம்மை தொகை. சாகித்ய அகாதமி விருது பெற்ற பாரதிதாசனின் நூல் பிசிராந்தையார் நாடகம். பிசிராந்தையார் நாடகம். குடும்ப உறவுகள் டேஸ் எனும் நூலால் பிணைந்துள்ளது. அன்பு. குடும்ப விளக்கு டேஸ் பகுதிகளாக பகுக்கப்பட்டுள்ளது. 5 பகுதிகளாக. இந்த கேள்வியெல்லாம் ஏற்கனவே எக்ஸாமில் கேட்ட கேள்வி. பாரதிதாசன் படைப்புகளில் பொருந்தாத ஒன்று பொன்னியின் செல்வன். ஏன்னா பொன்னியின் செல்வன் கல்கி அவர்கள் இயற்றியது. மீதி மூன்றும் பாரதிதாசன். பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இரண்ட வீடு. கீழ்காண்பனவற்றுள் உணர்ச்சி தொடர் எது? என்னன்னே நீங்கள் சொல்வதை நம்பவே முடியவில்லை. பூவாது காய்க்கும் மலர்க்கை அடிக்கோடிட்ட சொற்களுக்குரிய இலக்கணம். எதிர்மறை வினையச்சம் பூவாது காய்க்குங்கிறது, மலர்க்கைங்கிறது உவமை தொகை, மலர் போன்ற கை. விதையாமை நாறுவ. நாறுவ என்பதன் பொருள் முளைப்ப. அடுத்து உரையாமை என்பதன் இலக்கண குறிப்பு. எதிர்மறை தொழிற்பெயர். எதிர்மறை தொழிற்பெயர். சிறுபஞ்ச மூலம் இயற்றியவர். சிறுபஞ்ச மூலம் இயற்றியவர் காரியாசான். காரியாசானின் ஆசிரியர். காரியாசானின் ஆசிரியர் மாக்காயனார். சிறுபஞ்ச மூலம் பாடல்கள் ஒவ்வொன்றிலும் இடம்பெறும் கருத்துகள் 5. சிறுபஞ்ச மூலம் டேஸ் நூல்களுள் ஒன்று. 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. தமிழில் சங்க இலக்கியங்களை தொடர்ந்து தோன்றியவை. தமிழில் சங்க இலக்கியங்களை தொடர்ந்து தோன்றியவை நீதி நூல்கள். நீதி நூல்கள். சரியான கூற்றினை தேர்க. காரி என்பது இயற்பெயர். சரி. ஆசான் என்பது மரபின் அடிப்படையில் அமைந்த பெயர். தவறு. அப்போ 1 சரி, 2 தவறு. பாரதிதாசன் டேஸ் வயதிலேயே அரசவையில் கவிதை எழுதினார். தனது 11 வயதில். 16 வயதிலே படைத்தளபதி ஆனவர் யார்? அலெக்சாண்டர். அலெக்சாண்டர்.
பொருத்தமான விடையை தேர்க. வள்ளலார் 10 வயதிற்குள்ளாகவே சொற்பொழிவாளர். பாரதி 11 வயதில் அரசவையில் கவிதை எழுதி பட்டம் பெற்றவர். விக்டர் ஹியூகோ 15 வயதில் பிரெஞ்சு இலக்கிய கழகத்துக்கு தமது கவிதைகளை அனுப்பியவர். அலெக்சாண்டர் 16 வயதில் தந்தையின் போர்ப்படை தளபதி. அப்போ ஆப்ஷன் ஏ. பைசா நகர கோபுரத்தின் விளக்கை குறித்து ஆராய்ந்தவர். பைசா நகர கோபுரத்தின் விளக்கை குறித்து ஆராய்ந்தவர் விக்டர் ஹியூகோ. Victor Hugo. சரியான கூற்றினை தெரிவு செய்க. மூன்றும் சரி. ஆ என்பது எதிர்மறை இடைநிலை. வீட்டிற்கோர் புத்தகசாலை என்பது அண்ணாவின் மேடை பேச்சு. வில்லுப்பாட்டு ஓர் இலக்கிய வடிவம். நல்ல புத்தகம் ஒன்றை வாங்கி வந்து என்னை சந்திப்பவனே என் தலை சிறந்த நண்பன் என்றவர். நல்ல புத்தகம் ஒன்றை வாங்கி வந்து என்னை சந்திப்பவனே என் தலை சிறந்த நண்பன் என்றவர் ஆபிரகாம் லிங்கன். அண்ணா நூற்றாண்டை நினைவுபடுத்தும் வகையில் தமிழக அரசு உருவாக்கியது நூலகம். வீட்டிற்கோர் புத்தகசாலை என்பது அண்ணாவின் வீட்டிற்கோர் புத்தகசாலை என்பது அண்ணாவின் அண்ணாவின் வானொலி உரை. அடுத்து தென்னகத்து பெர்னாட்சா என்றழைக்கப்பட்டவர். தென்னகத்து பெர்னாட்சா அறிஞர் அண்ணா. அறிஞர் அண்ணா. அண்ணா நூற்றாண்டு நூலகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு 2010. 2010.